ஒரு 5 சித்தர்கள் சேர்ந்து உருவாக்கின கோயில் தான் வடபழனி முருகப்பெருமான் கோயில். வடபழனி முருகர் கோயிலை உருவாக்கின 5 சித்தர்களுடைய ஜீவ சமாதி அந்த கோயிலுக்கு பின்புறம் இருக்குது. முருகப்பெருமான் அள்ளித்தரத்துக்கு ரெடியாக இருக்கார். அந்த ஏக்கத்தை மக்கள் அங்கே போக முடியலேன்ற ஏக்கத்தை தீர்த்து வச்சது அந்த 5 சித்தர்கள் தான். Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் சென்னையை பற்றி பெரும்பாலும் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இன்னொரு புண்ணிய பூமி இருக்குது, வேறு யாரும் இல்லை, நம்ம முருகப்பெருமான் தான், வடபழனி முருகப்பெருமான் தான். கலியுக தெய்வம், கேட்டதை உடனடியாக வழங்கக்கூடிய ஒரு தெய்வம். பெரும்பான்மையான மக்களுக்கு, உலக மக்களுக்கு எல்லாருக்குமே தலைவனாக இருக்கக்கூடிய வழிநடத்தக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். அவரை பற்றி பேசணும்னா கிட்டத்தட்ட அதை பேசினே போகலாம், அது நேரங்காலமே தேவையில்லை. அவரை பற்றி தெரியாதவங்க இருக்கிறது குறைவு. ஏன் வடபழனி கோயில் இங்கே உருவாச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்த போதிலும் தெரியாத நபர்களுக்கு இந்த தகவல் போய் சேரணுன்றதை தான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் எல்லாருமே இந்த பழனிக்கு, மற்ற ஊருக்கு, திருப்பதிக்கு எல்லாமே பாத யாத்திரை போவாங்க. அந்த காலத்து வழக்கம் அதுதான். ஏன்னா இந்த அளவுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் அப்போ இல்லை. அது ஒரு புண்ணியகரமாக நினச்சாவே காசிக்கு போகிறது, திருப்பதிக்கு போகிறது, பழனிக்கு போகிறதுன்ற ஒரு யாத்திரைகளே தொடங்குவாங்க. அது போன்ற சமயத்தில் ரெகுலராக ஒருத்தர் போவார், பழனிக்கு போய்ட்டு வந்துருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். வயோதிகம் நடக்கும். அப்போ அவங்களால போக முடியாத சுச்சுவேஷன் ஏற்படும். அப்போது அவங்களுக்கு இறைவா உன்னை தரிசிக்க முடியலையே, நான் வருஷா வருஷம் எப்படி வந்து வந்து பார்த்துருவேனே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் கவலைப்பட ஆரம்பித்தாங்க. அப்போது இருந்த ஒரு 5 பேர், அந்த 5 பேர் தான் வடபழனி முருகப்பெருமானை உருவாக்குறாங்க. யாருக்கு? அங்கே போக முடியாத அன்பர்களுக்கு அந்த முருகப்பெருமான் இங்கேயே தரிசனம் தட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 5 சித்தர்கள் சேர்ந்து உருவாக்கின கோயில் தான் வடபழனி முருகப்பெருமான் கோயில். இன்றைக்கும் வடபழனி முருகப்பெருமான் சன்னதிக்கு பேக் சைடு வந்தீங்கன்னா 5 பேருடைய ஜீவ சமாதி இருக்குது. அந்த 5 பேர் மட்டும்தான் அந்த கோயிலை உருவாக்குனவங்க. அந்த வடபழனி முருகர் இன்றைக்கி நீங்கள் போய் வணங்குறீங்க, எல்லா கோரிக்கை அவர்கிட்ட முன் வைக்கிறீங்க, திருமணத்தை போய் பண்ணியிருக்கீங்க, அடுத்த கட்டமான விஷயத்தை போய் ஆரம்பிக்கணும்னா அதுக்கு முதல் முதல் காரணம் அந்த 5 பேர் தான். தயவு செய்து இப்போ சென்னையில் இருக்கிற மக்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும், தெரியலனா போய் பாருங்கள். வெளியூர்லேருந்து வரக்கூடிய அன்பர்களுக்கு தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன், யாராக இருந்தாலும் ஆரம்ப வித்துன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, அதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்கணுமா இல்லையா? அதனால தான் சொல்கிறோம், வடபழனி முருகர் கோயிலை உருவாக்கின 5 சித்தர்களுடைய ஜீவ சமாதி அந்த கோயிலுக்கு பின்புறம் இருக்குது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு ஒன்று முருகப்பெருமானை வழிபட்டு அவரை வந்து பாருங்கள், இல்லை எப்படி ஒன்று பண்ணுங்கள், ஆக மொத்தம் அவரை பார்க்காம வராதிங்க. 1000 தான் உங்களுடைய தெய்வம், இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானாக இருந்தாலும் கூட இன்றைய சுச்சுவேஷனில் நீங்கள் எல்லாருமே வந்து வணங்கக்கூடிய ஒரு விஷயமா பண்ணது அந்த 5 சித்தர்கள். அதனால் தயவு செஞ்சு முருகப்பெருமான் ஆலயத்துக்கு வர்றவங்க அப்படியே தயவு செஞ்சு 5 சித்தர்களையும் பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு முழு அருள் கிடைக்கும். பொதுவாக அங்கே வந்து பௌர்ணமிலையும் பௌர்ணமியில் அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை அங்கே இருக்கும். காலையிலே கோயில் திறந்திருக்கும். இங்கே சென்னையில் இருக்கிற பெரும்பாலும் மக்களுக்கு அதை டச் பண்ணிட்டு போவாங்க, நிறைய பேருக்கு தெரியும். வெளியூர்லேருந்து யாராவது முருகப்பெருமானை தரிசனம் பண்ண வரீங்கன்னா தயவு செஞ்சு இதையும் பார்த்துட்டு இதை உருவாக்கின கோயிலை உருவாக்கின 5 சித்தர்கள் பெருமாறும் பின்பக்கமாக இருக்காங்க. அவங்கள தரிசித்துட்டு சித்தருடைய அருளை பரிபூர்ணமாக பெறணும். ஏன்னா முருகப்பெருமான் அள்ளி தரத்துக்கு ரெடியாக இருக்கார். பட் அந்த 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 ஏக்கத்தை மக்கள் அங்கே போக முடியலேன்ற ஏக்கத்தை தீர்த்து வச்சது அந்த 5 சித்தர்கள் தான். அதனால் முருகப்பெருமான் எல்லாத்துலேயும் ஒன்று தான். அதில் சக்தியில் அந்த எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இருந்த போதிலும் அவங்களுடைய ஏக்கத்தை போக்கத்துக்காக தவ வலிமையோடு இருந்த 5 பேர் அங்கே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. அந்த கோயிலை காட்டினதுக்கான முக்கிய மூல காரணமே அவங்க தான். அதனால் சென்னை வாழ் மக்கள் மட்டும் இல்லை, வெளியூர் இருந்தவங்க யாராக இருந்தாலும் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அந்த 5 சித்தர்களையும் வழிபட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம்.
இருக்கோம் அப்படின்னா தெரிந்த கோவில்கள் தெரியாத ரகசியங்கள் அந்த தலைப்பில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய கோவில் திருச்செந்தூர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இங்கே கடல் ஸ்தானம் பண்ணுவாங்க. முருகனுக்கு அறுபடை வீடு இருந்தாலும் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலாக இந்த திருச்செந்தூர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு வழிபட்ட ஸ்தலம். எல்லா முருகனும் செவ்வாய்க்கிழமையில் விசேஷம்னா இந்த முருகப்பெருமான் வியாழக்கிழமையில் விசேஷம். காரணம், குரு பகவான் வழிபட்டதுனால இவர் குருவாகவே இருந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவர். இந்த திருச்செந்தூர் கோவில் பொதுவாகவே 2 நாட்களில் போனால் தான் பரிகாரம் பலனளிக்கும். ஒன்று திங்கக்கிழமையாக இருக்கணும், இல்லைன்னா வியாழக்கிழமையாக இருக்கணும். காரணம், சந்திரன் தண்ணிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில், அதனால் திங்கக்கிழமை. குரு வழிபட்ட ஸ்தலம், குரு மூர்த்தியாக ஒரு அனுகிரகம் பண்ணுறதுனால வியாழக்கிழமை. மற்ற நாட்களில் சென்றால் அவ்வளவு மிகப்பெரிய பலன்கள் இருப்பது இல்லை. சரிங்களா? குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க நிச்சயமாக வியாழக்கிழமையில் தான் வழிபாடு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்குன்னு சில ப்ரொசீஜர் வழிபாடு இருக்குது. அதை அப்படி பண்ணால் மட்டும்தான் அது மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும். ப்ராப்பராக நீங்கள் என்ன செய்யணும், சூரிய உதயத்திற்கு முன்பே கடலில் குளித்து நாழிக்கிணறில் குளிச்சுட்டு அங்கே துண்டிகை விநாயகர் அப்படி இருக்கார். துண்டிகை விநாயகருக்கு ஒரு சதுர்கா உடைச்சிட்டு நேராக சுப்பிரமணிய சுவாமியை வழிபாடு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உள்ள ஜெயந்திநாதர் இன்னும் ஒருத்தர் இருக்கார். அந்த ஜெயந்திநாதரை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இங்கே எல்லாத்தையும் முடிக்கணும். இந்த வழிபாடு உங்களுக்கு எப்போ ப்ராப்பராக வெற்றியை கொடுக்கும் அப்படின்னா, கடைசியாக இந்த வழிபாட்டோட கோரிக்கைகள் எல்லாமே சுக்கிரன்னு சொல்லக்கூடிய வள்ளி குகைக்கு நீங்கள் போகணும். ஏன்னா குகை அப்படின்னாலே ராகு, ஏன்னா உள்ளார்ந்து போயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வள்ளி அப்படின்னாலே உங்களுக்கு சுக்கிரன், பெண் தெய்வத்தை குறிக்கக்கூடியது. அப்போ சுக்கிரனோட ராகு, அப்போ உங்களோட பிரார்த்தனை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உள்ளே போய் நின்னீங்கன்னா அந்த அலை ஓசை நல்லா கேட்கும். முருகனோட பாதம் அந்த இடத்துல இருக்கிறதா ஐதீகம். அதாவது மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இடமும் இந்த வள்ளி குகை இருக்கக்கூடிய இடமும் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் இருக்குது.
எல்லா கோவில்களுமே ஒரு சித்தர்களோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். காரணம், தெய்வம் எப்பொழுதுமே அந்த இடத்துல எனர்ஜியை கொடுக்காது. காரணம் என்ன, எல்லா விஷயத்தையுமே பிரைம் மினிஸ்டர் பார்க்க மாட்டார். சிஎம் கொடுப்பாரு, சிஎம் வந்து கலெக்டர் கொடுப்பாரு, கலெக்டர் மற்றவங்களுக்கு பிரித்து கொடுக்குற மாதிரி அந்த இடத்துல சித்தர்களோட ஆளுமையில் சில விஷயங்கள் இருக்கும். இந்த கோவிலை கட்டினதில் முழுமையான பங்கு அந்த கடலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூவர் சமாதி இருக்குது. ஸோ மூவர் சமாதியில் இருக்கக்கூடிய சித்தர்களோட ஆளுமையில் தான் இந்த திருச்செந்தூர் கோவிலை முழுமை இயங்குது. ஸோ யார் திருச்செந்தூர் போனாலும் இந்த மூவர் சமாதியை வழிபாடு பண்ணுறதை மறக்கக்கூடாது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது, முருகன் சூரசம்ஹாரம் பண்ணிட்டு அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக உள்ள பஞ்சலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு 5 லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தை வழிபாடு பண்ணி தான் அந்த சூரபத்மனை வதம் பண்ண அந்த பிரம்மகத்தி தோஷத்தை முழுமையாக நிவர்த்தி பண்ணுறாரு. ஸோ பஞ்சலிங்க தரிசனம் அவசியமாக பார்க்கணும். இது அது மட்டும் இல்லாமல் சூரனை வதம் பண்ணிட்டு வெற்றி வாகை சூடி வர்றார். ஸோ வெற்றி வாகை சூடக்கூடிய இடத்துல ஒரு எதிரியை வீழ்த்தக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் செவ்வாய். செவ்வாய் தான் ஆளுமை மிக்க கிரகம். செவ்வாய்க்கு அதிபதினு சொல்லக்கூடிய முருகன் அந்த சூரனை வதம் பண்ணுறார். வதம் பண்ணி அது மட்டும் இல்லாமல் ஒரு முருகப்பெருமானுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, தன்னுடைய எதிரியையே 2 பாகமாக பிரித்து கொடியாகவும் சேவலாகவும் மாத்துறார். எதிரியை அழிக்காமல் தன்வசப்படுத்துதல். ஸோ யாரெல்லாம் சில விஷயங்களை நம்ம தன்வசப்படுத்தணும், தமக்கு அந்த ஈர்ப்பு சக்தியை ஏற்படுத்தணும், அவங்கெல்லாம் திருச்செந்தூர் முருகனை ப்ராப்பராக வழிபட பண்ணலாம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் பத்திரைக்கரணம் ஜாதகத்தில் இருக்கோ அவங்கெல்லாம் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுறதை வழக்கமாக வச்சுக்கலாம். அடுத்து இந்த வெற்றி, இப்போ சூரனை வதம் பண்ணிட்டு வந்து பயங்கர கோபத்தில் இருக்கார். ஸோ அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு தான் அவருக்கு பச்சை சாற்றுதல் அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. ஸோ மறு மாலையில் வந்து பச்சை சாற்றி பச்சை வஸ்திரம் சாத்தி அவரை செவ்வாயாக இருக்கிறவரை குளுமை பண்ணுறாங்க. ஒரு க்ரீனை பார்த்தா எல்லாருக்கும் எப்படி ஒரு பசுமை ஞாபகத்துக்கு வருமோ அதே மாதிரி முருகனை சாந்திப்படுத்துகிறாங்க. அதனால தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எல்லாரும் பச்சை வேட்டி கட்டிட்டு போகிறாங்க. சில பேர் அது குருவோட ஸ்தலங்கிறதுனால மஞ்சள் வேட்டி கூட கட்டிட்டு போகிறாங்க. ஸோ முருகனுக்கு பச்சை இருக்கிறது காரணம், முருகனை வழிபாடு பண்ணவர்கள் முருகன் மாதிரி கோவப்பட்டுறக்கூடாது, சாந்தமாக இருக்கணுங்கிற காரணத்துக்காக தான் பச்சை வேட்டியை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதெல்லாம் திருச்செந்தூர் கோவிலோட சிறப்பான அம்சங்கள்.